Good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா நைட் ஆகிடுச்சு. ஸோ காலைலேருந்து வந்து காலைல சமைச்சோம். சரியாக தேவமும் வந்து சாப்பிடல, ஸ்கூலும் போகல அவனுக்கு. அதனால் வந்து எதுவுமே ஒரு அவனுக்கும் உடம்பு இல்லைனால எனக்கு அப்படியே மனசு கஷ்டம் கஷ்டமாகிடுச்சு. பிள்ளை உடம்பு சரியில்லை அப்படின்னா ஸ்கூலும் போகலை, ரெண்டு ஸ்கூலுமே அவன் போகலை. ஸோ அவனுக்கு வந்து நைட்டு ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கலாம்ட்டு. ஸோ ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கலான்னா வந்து கோதுமை தோசை நல்லா சாப்பிடுவான், சீனி வச்சு சாப்பிடுவான். ஸோ சீனி வச்சும் ச சட்னி வச்சும் சாப்பிடுவான். நான் தக்காளி சட்னி செய்யலை. அதுக்கு பதிலாக என்ன செய்யலான்னா, பதிலாக வந்து நம்ம ரீசெண்டாக பார்த்தேன் இந்த பச்சை புளி சட்னின்னு சொல்லிட்டு ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ அதை வந்து எனக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். கோதுமை தோசை, அது பச்சை புளி சட்னி. ஸோ அது ரெண்டும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ வாங்க, நம்ம என் மாமாவுக்கு வந்து கோதுமை தோசைலாம் பிடிக்காது. நம்ம ஊர் தோசை பிடிக்கும், கோதுமை தோசையே பிடிக்காது. ஸோ அது வரதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருவோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி கோதுமை தோசை, அது பச்சை புளி சட்னி தான் செய்ய போகிறேன். ஸோ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. டப்பாவே காலி ஆகிடுச்சு. அம்மா வாங்கி வச்சுருக்கான். ஸோ வாங்கி வ மாமா அவருக்குலாம் கொடுத்து விடுவாங்க. லாஸ்ட்டாக மிஞ்சின புளி இதுதான். ஸோ இதுதான் கரெக்டாக இருக்கும் சட்னிக்கு. டப்பா ஃபுல்லாக காலி வந்து டப்பா ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு புளி டப்பா. இல்லை, நான் வந்து நிறையா தான் வீட்டிலேருந்து வரக்குள்ளே நிறையா தான் கொண்டு வந்தேன். எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். எங்கள் பெரியம்மா வந்து நிறையா உருண்டை உருண்டையாக உருட்டி கொடுத்தாங்க. அதை வந்து எல்லாம் பார்க்கக்குள்ள புளி கொண்டு வந்தியா அப்படின்னு அப்படின்னு கேட்கக்குள்ள அப்புறம் நம்ம நான் பார்க்கவும் முடியும். சொந்தக்காரவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு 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 உருண்டை மூணு உருண்டை அந்த மாதிரி கொடுத்துட்டேன். ஸோ அதனால தான் வந்து சீக்கிரமாக ரெண்டு போயிட்டு. ஆனால் இந்த வாட்டி அந்த இடத்துல யாருக்கும் கொடுக்க மாட்டேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அவங்களுக்கு அது யூஸ் ஆகுதா என்னன்னு தெரியல, ஆசைக்காண்டி வாங்கிட்டு போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். இந்த ஊரில் வந்து மாசமாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறந்தாலும் சரி, புளி சாப்பிட விட மாட்டாங்க. ஸோ அது கூட வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது என்னென்ன சேர்த்துருக்கேன்னா வெங்காயம், பூண்டு, புளி, பச்சை மிளகா சாப்பிட்ருக்கேன். ஆனால் வந்து எங்கள் ஆத்தா கையில் சாப்பிட்ட ஞாபகம், இந்த சட்னி வந்து எங்கள் ஆத்தா கையில் சாப்பிட்ட ஞாபகம். சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இதை வந்து அடித்து எடுத்துக்குவோம். அடித்து எடுத்துட்டு மாவை கரைச்சி வச்சுட்டு போய் வந்து விளக்கு ஏற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் சமைக்க போகிறேன். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ம் ஐயோ.
இப்போ வந்து மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன், கோதுமை மாவு. ஸோ அதுக்கப்புறம் வந்து தண்ணி சூடாகிட்டு, சுடு தண்ணிக்கு. அதுக்கப்புறம் சட்னி ரெடி ஆகிட்டு, இது வந்து தாளிப்பு மட்டும் தாளி மட்டும் வச்சுக்கலாம். வச்சுக்குவோம். என்னாச்சு, இப்போ என்ன தோசைகளை சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சுட்டி எடுத்துக்கோம் தோசை, சரிங்களா? ரொம்ப நாளாச்சு தோசை கூட சுட்டு. ம்
அம்மா
ம் நல்லா லைட்டாக கடுகுன்னு உடுக்கி வாங்கலோ.
கொஞ்சம்
ம் வந்து தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். கறி இருக்கா என்னன்னு கூட தெரியல, பார்க்கல சரியாக கவனி கருகலப்பா வச்சுக்கிறேன். கோதுமை தோசை ரெடி ஆகிடுச்சு. இப்போ தேவா வெயிட்டிங்கில் இருக்காரு பாருங்க, எவ்வளோ குசியாக இருக்காருங்க சாப்பிட. ஸோ அவருக்கு வந்து சீனி வச்சு கொடுக்க போகிறேன். நான் வந்து சட்னி வச்சு சாப்பிட போகிறேன். அவருக்கு வந்து சீனி வச்சு கொடுக்க போகிறேன். சாப்பிடுவான் சட்னி, ஆனால் இந்த சட்னி பச்சை புளி சட்னி பிடிக்காது அவனுக்கு. தக்காளி வெங்காய சட்னி சாப்பிடுவான். ஓகே பாபு, ரோவாதே ரோவாதே, ஹத்கான் தோரிஷ்னா. ம்
Wah.
அக்கா கீழே அவனுக்கு அது தோசை இல்லையா, அது ரொட்டியா சப்பாத்தியா அது அவனுக்கு.
Ah,
அக்கா அக்கா ரொட்டி இல்லை அவடம் ஜீவாடா கீவா நிக்கலா செப்பு. காலைல காலைல என்ன நம்ம தோசை எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்க. ஆ চল গরম হচ্ছে বাবা তামান।
জল আনতো, ঠান্ডা জল আনবো, ঠান্ডা জল।
ம் கொஞ்சம் இருப்போம், எண்ணெயே போடலை.
Chocolate. Hey, chocolate.
কেরকম হচ্ছে கோகோ கோனா கி கோலோ
Chocolate. Chocolate.
சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்காம்ப்பா.
Chocolate.
நான் ঠিক আছে।
Apa kolin apa?
இது வந்து நம்ம பிள்ளையா கொடுத்துட்டேன். நடுவு பிள்ளையாவுக்கு இன்னும் ரெண்டு தோசை வந்து சின்ன சின்ன பிள்ளையாவுக்கு கொடுத்துட்டோம்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். சட்னி சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கான், பிடிச்சிருக்கான். நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. பிள்ளையாவுக்கு ஏ அப்படியா தோசை போடுறத பாருங்க எல்லாம்.
কেন কেন
வந்து மொறு மொறுன்னு வருமா, அதெல்லாம் நானே சுடன்னு சொல்லிட்டு நாலு ஒரு தோசையை நாலு பாதியாக எடுத்துகிட்டு போகிறேன் சுட தெரியாம. அவங்க ஊரில் அதெல்லாம் சுட்டது கிடையாது இல்லைல்ல, ஸோ அதனால தான். இப்போ நமக்கு நல்லா மொ மொத்த மொத்தமாக எனக்கு எப்போதுமே தோசை ஊற்றுறேன்னா நல்லா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து எனக்கு இதாக இருந்தால் தான் பிடிக்கும் மெல்லிசா. இப்போல்லாம் வந்து நல்லா குண்டா குண்டா இருந்தால் தான் வயிறு நொம்பு. தோசை என்னோட தோசை இதில் வந்து என் மாமியார் மாமனார் வந்து சாப்பிட மாட்டாங்க, என் அம்மா அப்பா சாப்பிட மாட்டாங்க. லாஸ்ட்டாக எனக்கு எப்போதுமே எனக்குன்னு சுடக்குள்ளே வந்து அது என்ன பண்ணுன்னா தீஞ்சு போயிடும், இல்லைன்னா வந்து க கிழிஞ்சு போயிடும், தோசை வந்து பிஞ்சு போயிடும், ஏதாச்சும் ஒன்று ஆகிடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லாஸ்ட்டாக மிஞ்சினது இந்த தோசை தான். ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா காரமாக புளிப்பாக சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும் தோசை. தோசைக்கும் சட்னிக்கும் செம்ம டேஸ்ட்டு. பச்சை புளி சட்னி, அது கோதுமை தோசை சூப்பராக இருக்கும்.
தேவா ஜோல் காரே ஜோல். சத்தியமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும் சட்னியும் தோசையும். நம்ம ஊர் தோசை சாப்பிட்ட ஃபீலிங் நல்லா இருக்கு. இதெல்லாம் யூடியூப்பில் பார்த்தா கற்றுக்கிட்டேன். பச்சை புளி இது சட்னி. நம்ம ஊரில் வந்து சின்ன வெங்காயம் கிடைக்காது, இங்கே பெரிய வெங்காயம் தான். பெரிய வெங்காயத்தில் தான் செஞ்சேன். நல்லா இன்னும் கொஞ்சம் புளி இருந்தால் நல்லாயிருக்கும். புளி இல்லை, ஞாயிற்றுக்கிழமை வரையும் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் மாமா வந்து எங்கள் வீட்டுக்கு போய் கொண்டு வந்துடும். அம்மா வாங்கி வச்சிருக்கிற எல்லாமே. இந்த தோசை கொஞ்சம் முழுசாக வந்திருக்கு. நான் ஃபுல்லாகவே சாப்பிட்டேன், நல்லா நிறையாவே சாப்பிட்டேன். நாலு தோசை சாப்பிட்டேன், குட்டி குட்டி தோசை நாலு தோசை சாப்பிட்டேன். ஸோ வயிறு ஃபுல்லாக ஆகிடுச்சு, கும் கும்னு ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்னென்னா மறுபடியும் எதுக்கு சுட்டுட்டு இருக்கேன்னா, என் ஓ குழந்தை இருக்கானா, அவன் வந்து அண்ணி நல்லா மொறு மொறுன்னு சுட்டு கொடுங்க அண்ணின்னு சொன்னால் மொறு மொறுன்னா வராது. இதில் வந்து கரண்ட் அடுப்பு வேறையா, அது இந்த கடையில் வந்து கோதுமை தோசை வந்து மொறு மொறுன்னு வராதுன்னு சொல்லிடுறேன். ஸோ தேவாவுக்கு வந்து சுற்றி எடுத்து வைப்போம். நாளைக்கு காலைல ஆறரை மணிக்கெலாம் அவன் வேன் வந்துடும். ஸோ பால் வேறு இன்னைக்கு இல்லை. பால் வந்து மாடு கண்ணு விட்டு வந்து எல்லாம் குடிச்சிட்டான், பாலும் கிடைக்கல. ஸோ பிள்ளை வந்து சீனி எதுவும் வச்சு சாப்பிட்டுட்டு போவாங்கல்ல, ஏதாச்சும் பிஸ்கட் வாங்கி வச்சுருக்கேன். நான் சமைக்க முடிஞ்சால் ஆறரை மணிக்குள்ளே எப்படி குளிர்காலம் இல்லை, வெயில் காலத்தில் சமைச்சிட்டேன். இந்த குளிர் காலத்தில் என்னால் சமைக்க முடியல, எந்திரிக்க முடியல. ஏஞ்சாலும் வந்து ஆட்டுங்களை வந்து ஃபஸ்ட்டு வெளில வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே நுழையணும். ஆடுங்களை வந்து வெளில பிடிச்சி கட்டிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் மொழுவிட்டு வருவேன். ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் மொழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் அடுப்படிக்குள்ளே நுழையிற மாதிரி இருக்கும். அது என்னென்னா நான் சீக்கிரமாகவே வெளிலனுமே வந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் வெளில அனுப்புறதுனால அவங்களுக்கு வந்து சளி பிடிச்சிரும் அப்படின்னு வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ என்னென்னா பண்ணுறது அப்படின்னு அந்த மாதிரி சளி பிடிச்சி என் குழந்தை என் ஓப்படியாக ஆட்டுக்குட்டி ரெண்டு ஆட்டுக்குட்டி இப்போ தான் வாங்கினேன். ஒரு மாதம் மூணு வாரம் கூட இல்லை எனக்கு தெரிஞ்சு, பதினஞ்சு நாள் தான் இருக்கும், பதினஞ்சு பதினேழு நாள் தான் இருக்கும். அந்த ரெண்டு ஆடு வாங்கிட்டு வந்தால் ரெண்டு ஆடுமே செத்து போயிடுச்சு. அப்புறம் அந்த இன்னொரு ஓப்படி ஆடு வந்து அதுவும் அப்படி தான், அதில் ஒரு ஆடு செத்து போயிடுச்சு, ஒரு ஆடு வந்து கரு வந்து குறப்பிரசவம் மாதிரி ஆடு வந்து சீக்கிரமாக குட்டி போட்டு குட்டியெல்லாம் செத்து போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்குதுங்க. அதனால் பயந்துட்டு வந்து ஆடை வெளில கொஞ்சம் இதான அப்புறம் தான் வெளில எடுக்க வேண்டியதாக இருக்குது.
அதனால தான் யோசிச்சு யோசிச்சு சமைக்க வேண்டியதாக இருக்குது. இதுலேயே ஆடையும் கட்டிட்டு இதுலேயே சமைக்கணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அப்புறம் மாமா வந்தால் வந்து எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருந்துட்டு அதுக்கப்புறமா தனியாக ஆட்டுக்குன்னு தனியாக ஒரு வீடு, எங்களுக்குன்னு தனியாக ஒரு அடுப்படி வச்சுட்டு தான் நான் வந்து ஆடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அப்போ தான் வந்து அவங்க பாவம் இல்லையா, அவங்க அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும், பசங்களுக்கெல்லாம் சிரமமாக இருக்கும். ஸோ இதான் இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தோசை சாப்பிட்டேன், நிம்மதி. அப்படியே சுல்லுன்னு அந்த பூண்டோட அந்த சட்னி, பூண்டு வெங்காய சட்னி அப்படியே சுல்லுன்னு ஏறின அந்த இது சூப்பராக இருந்துச்சு. நான் ஹாப்பி, நல்லா சாப்பிட்டேன். மாமாவுக்கு இது பிடிக்காது, இந்த கோதுமை தோசை பிடிக்காது, நம்ம தோசை பிடிக்கும், கோதுமை தோசை பிடிக்காது. ஸோ அதுக்கு அடுத்துக்குள்ளே நம்ம செஞ்சு சாப்பிட்டாச்சு. தம்பி தேவாவுக்கு வந்து ஊற்றி வச்சிட்ருக்கேன். ஊற்றி வச்சுட்டு காலைல வந்து சின்ன தொட்டு சாப்பிடுவான். சாப்பிடுவான். இல்லைன்னா நைட்டு மறுபடியும் கேட்பான், எங்கே எனக்கு தோசை, குண்டனை பார்த்துட்டு மாவு காலியா, எல்லாத்தையும் கொடுத்துட்டியா, எல்லாத்துக்கும் சுட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்டான். பாவம். எல்லாத்துக்கும் நான் சொன்னேன், இல்லைடா இன்னும் இருக்குடா, மாவு இருக்குடா, வாங்கிட்டு வந்து ஊற்றுறேன்டான்னு சொன்னேன். நான் தூங்கி எழுந்திரிச்சு சாப்பிடுவேன், எனக்கு வேணும் மாவு வேணும், ஊற்றி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். போய் விளாண்டுட்டு இருக்கான். அவன் ஒன்றரை தோசை தான் சாப்பிட்டான், அதிகமாக சாப்பிடல. ஸோ சாப்பிட்டுட்டு படுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இனிமேல் வந்து நாங்கள் நெருப்பு, எங்கள் அம்மா அப்பா வந்து எங்கள் அம்மா அப்பா இல்லை, எங்கள் அப்பா வந்து என்னோடய வயலில் வந்து ஏறு ஓட்டிகிட்டு இருக்காரு. வண்டி ஒரு போயிருக்கு, அதை பார்க்க போயிருக்காரு. அங்கே வந்து எத்தனை நிமிஷம்னாலும் நாங்கள் கணக்கு பார்க்கணும் காசு கொடுக்கறதுக்கு. அப்புறம் எங்கள் அம்மா வந்து வயலுக்கு வேலைக்கு போனது இன்னும் வரல. நல்லா இருட்டி போயிட்டு வாங்க. இது வந்து இந்த வெளிச்சம், லைட்டு வெளிச்சம்னால அப்படியே தெரியுது. நல்லா வந்த பிறகு நான் வந்து நெருப்பு மூட்டிட்டு சுற்றிலும் உட்காந்து நல்லா கதை பேசுவோம். கதை பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்கவுங்க வந்து, நான் வந்து தான் ஃபஸ்ட்டு படுக்க போவேன், நான் தான் ஃபஸ்ட்டு தூங்க போயிடுவேன். மற்றவங்களாம் லேட்டாக தான் போவாங்க. அவங்கவுங்க சாப்பிட்டு விட்டுட்டு லேட்டாக கதை தான் பேசி தான் போவாங்க. நான் மட்டும் சீக்கிரமாக படுத்துடுவேன்.
对
ஊற்றிச்சாரே நான் தான் வச்சாரே. ஸோ எங்கள் அப்பா இப்போ தான் வந்தார். ஸோ இப்போ தான் எங்கள் அப்பா வந்தார். அவர் வந்து டீ போட சொன்னார், வர தண்ணி. ஸோ வர தண்ணி போட்டுட்ருக்கேன். இஞ்சி போட்டு மிளகு போட்டு வர தண்ணி போட்டுட்ருக்கேன். கொதிக்குது. வந்து வர தண்ணி குடித்தோம்னா வந்து எனக்கு என்ன பர்சனலாக வந்து இஞ்சி அதிகமாக இருக்கணும், அதோட மிளகு அதிகமாக இருக்கணும். ரெண்டும் அதிகமாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து லெமன் புளிஞ்சு ஊற்றி குடிப்பாங்க. அப்படி லெமன் இல்லை, லெமன் சில பேர் குடிக்கலைன்னா இப்போ உப்பு போடுவாங்க. லெமன் போட்டாலும் சரி போடலனாலும் சரி, எப்போ வர தண்ணி போட்டாலுமே வர காப்பி போட்டாலுமே அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு தான் குடிப்பாங்க. இறக்க போகக்குள்ள லைட்டாக உப்பு போட்டு தான் குடிப்பாங்க. ஸோ அந்த டீயில் உப்பு போட்டு குடிப்பாங்க. ஸோ யாராருக்கெல்லாம் அந்த அதெல்லாம் யாரெல்லாம் அந்த மாதிரி குடிச்சிருக்கீங்க, பழக்கம் அங்கெல்லாம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா வந்து நல்லா இஞ்சி மிளகெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருக்கு. அவங்க
மா அப்பா காணுது போக்கோ.
ம் ஆகேக்கா. ஆ கியோல் கியோல் மா கியோல் சா খাবো কি খাবো?
দাদা
তো দাদা দিতেছে।
আলিলা ছাড়ি দিল অডিগার আলিলা ছাড়ি।
ஆமா, ஐயோ இவ பேர் என்னன்னு கேட்டீங்க, இவ பேர் பாரு, பட்ட பேர் வந்து தாமு. ரோஷினி ஓ வந்து கிருத்தி, பட்ட பேர் ஆமு. எது நம்ம தேவா தேவா. ம்
দাদা।
ஆமோ ஆமோ
মা।
வர தண்ணி குடிக்குது பாருங்க எல்லாம். ம் ஒன்று ஸ்பூனில், ஒன்று டிஃபன் பாட்டியில். ஆரே ஆய் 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 ஆரே கேமரா கொண்டு तू किती तेल गाजी गेल तो चादून तर बकरीला केलाची. ஸோ அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.